Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
உலகம் முழுவதும் பதினான்காம் தேதி காதலர் தினத்தை கொண்டாடி காதலர்கள் தங்களுடைய துணையுடன் இருக்கக்கூடிய புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வந்தனர். இதேபோல் நடிகை சமந்தாவும் காதலர் தினத்தை ஒரு நபருடன் கொண்டாடியது போல் புகைப்படங்களை கொண்டாடி வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் ஜூஸ் குடிப்பது போன்று கை மட்டும் தெரியும் அளவிற்கு ஒரு புகைப்படம் உள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் இவர்தான் சம சமந்தாவின் புதிய காதலரா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். சமந்தாவுடனான விவாகரத்திற்கு பிறகு அவருடைய முன்னாள் கணவர் நாகார்ஜுனா கடந்த ஆண்டு நடிகை சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்து கொண்டார். இயக்குனர் ராஜ் இயக்கத்தில் வெப் சீரிஸ் ஒன்றில் சமந்தா நடித்து வரும் நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற பிக்கல் பால் பேட்டியை காண சென்ற இருவரும் கையை பிடித்துக் கொண்டு நின்ற புகைப்படம் வெளியாகியுள்ளது. இருவரும் காதலில் இருப்பதாக பாலிவுட் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தது. சமந்தா வெளியிட்ட புகைப்படத்தில் யாராக இருந்தாலும் சந்தோஷம்தான் என ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.